உலகெங்கும் வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வணக்கங்கள். இன்று 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. அக்டோபர் 2 என்றால் அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது நமது தேசத்தந்தை காந்தி அவர்களின் பிறந்த நாள். மகாத்மா காந்தி அவர்களின் சில பொன்மொழிகளை இந்த நாளில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பெண்களால் அன்பை பிரிக்க முடியாது, பெருக்கத்தான் முடியும். கடமையை முன்னிட்டு செய்த செயலுக்கு வெகுமதியை எதிர்பார்க்கக்கூடாது. தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் எதுவுமில்லை. தியாகம் செய்துவிட்டு வருந்துபவன் தியாகி அல்ல. இதுபோல பல பொன்மொழிகளை காந்தி அவர்கள் கூறியிருக்கின்றார். நண்பர்களே, நம்மளால் முடிந்தவரை காந்தி அவர்களின் சில பொன்மொழிகளை பின்பற்றினோம் என்றால் மிகவும் நன்றாக இருக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.